திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக நாடுகளில் ஆங்காங்கே பலவித தீவிரவாதிகளுடைய தாக்குதல் ஒரு பக்கம், பயங்கரவாதிகளுடைய பயங்கர செயல்கள் இன்னொரு பக்கம், இப்படி இரத்தம் சிந்துதல் ஏற்படுதினாலே உலகம் முழுவதிலும் மிகப்பெரிய பேராபத்துக்குள் மக்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் சிரியாவில் அங்கு ஒரு தேவாலயத்தில் பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்கொலை படையை சார்ந்த பெண் ஒருவர் தன்னைத்தானே தற்கொலை செய்ய தனக்குள் இருந்த வெடிகுண்டுகளை வெடிக்க செய்து அங்கே ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதில் 25 பேருக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருந்த அதே சூழ்நிலையில் மக்கள் அநேகர் கூடியிருந்த அந்த நேரத்தில் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள புறநகர் பகுதியில் உள்ள மார் எலியாஸ் என்று சொல்லப்படுகிற தேவாலயத்திலே அங்கே உள்ளே நுழைந்த தற்கொலை படையை சேர்ந்த பெண் ஒருவர் தன்னை சுற்றி வெடிகுண்டுகளை சுமந்து கொண்டு வந்ததோடு கூட அதை வெடிக்க செய்த சூழ்நிலையில் அங்கிருந்த குழந்தைகள் உட்பட 25 பேர் அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள், பலியாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து அங்கே மீட்பு குழுவினர், பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு எந்த பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்காத சூழ்நிலையில் ISIS அமைப்போடு கூட இதற்கு தொடர்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் உலக அளவிலே ஆங்காங்கே நடந்து வருகிற செய்தியை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அதுவும் சிரியாவிலே பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது, நடந்திருக்கிறது என்பது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஆகவே நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சம்பவங்கள் வரும் நாட்களிலே தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வன்முறையை, இப்படிப்பட்ட இரத்தம் சிந்துதலை கட்டவிழ்த்துவிட போராடுகிற தீவிரவாதத்தின் வல்லமைகள் கட்டப்பட வேண்டும். எந்த விதத்திலும் மனித ரத்தம் சிந்தப்படுவதற்கு அனுமதிக்கப்படவே கூடாது. ஏற்கனவே உலக தேசங்களுக்கிடையிலே யுத்தங்கள் ஒரு பக்கம், உள்நாட்டு யுத்தங்கள் ஒரு பக்கம், இதிலே ஏகப்பட்ட பேருடைய ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படிப்பட்ட சம்பவங்களை பார்க்கும் பொழுது எவ்வளோ ஒரு வேதனையான காரியமாக இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பிரார்த்தனைக்காக செல்லும் பொழுது மக்கள் அமைதியை தேடி நிம்மதியை தேடி கடந்து செல்லுகிறார்கள். அங்கேயும் ஆபத்து இருக்குமே ஆனால் எவ்வளோ ஒரு வேதனையான காரியம். வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட, வன்முறைகள், தீவிரவாதங்கள் தேசங்களில் கட்டவிழ்த்து விடாதபடிக்கு கர்த்தர் கிருபை கூர்ந்து சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற தீவிரவாதங்கள், வன்முறைகள், இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளினால் ஏற்படுகிற சம்பவங்களை கேள்விப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கடந்த நாளிலே சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸின் ஆண்டவரே தகப்பனை புறநகர் பகுதியில் உள்ள தேவாலயத்தில் நடைபெற்ற இந்த கொடூர சம்பவத்தை நினைத்து இதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். 25 பேர் குழந்தைகள் உட்பட இந்த வன்முறையிலே கொல்லப்பட்டிருக்கிறார்களே ஆண்டவரே. அதுவும் ஒரு பெண் ஆண்டவரே, இந்த தற்கொலை படையை சேர்ந்த பெண் தன்னையே அழித்து தன்னோடு கூட ஒரு கூட்டத்தையும் அழித்திருக்கிறார்களே. எவ்வளவு ஒரு கொடூரமான வன்முறை எண்ணம் ஆண்டவரே, மக்களுக்குள்ளே இதை சாத்தான் விதைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட வன்முறையை, தீவிரவாதத்தை ஜனங்களுக்குள் கட்டவிழ்த்து விட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். தேசங்களுக்குள் நடைபெற்று வருகின்ற யுத்தங்களை ஓய பண்ணுவீராக. குறிப்பாக ஆண்டவரே, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற யுத்தம் ஆண்டவரே வலுவடைந்து கொண்டிருக்கிறதே. நீதாமே மனமிறங்கி அந்த சூழ்நிலைகளை மாற்றி பிற தேசங்கள் இணைந்து அது நிமித்தமாக ஒரு மிகப்பெரிய ஆண்டவரே அழிவு தேசங்களுக்குள் பொருளாதார சீர்குலைவு நேரிடாதபடி இரக்கம் செஞ்சு அந்த சூழ்நிலையை மாற்றி போடுங்கப்பா ஆண்டவரே தகப்பனை. தொடர்ந்து மற்ற தேசங்களும் ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களில் இறங்காதபடிக்கு நீங்க சூழ்நிலையை மாற்றித்தர நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க தேசத்திலே தேசங்களிலே அமைதியை சமாதானத்தை கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.